Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது இரும்பன் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படம் சிம்பிளி சவுத் ஓடிடில அவைலபிளா இருக்கு. படத்தோட ஹீரோவான ஜூனியர் எம்ஜிஆர் ஒரு நரிக்குறவர் இனத்தை சேர்ந்தவரா இருக்காரு. இவரு திருட்டு தொழில் செஞ்சு தன்னோட லைஃபை ரன் பண்ணிட்டு இருக்காரு. இவரு வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு பொண்ணை லவ் பண்றாரு. பட் அந்த பொண்ணுக்கு சாமியார் ஆகணும்னு ஆசை இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, ஹீரோனி மனசு மாறி ஹீரோ கூட ஒண்ணு சேர்ந்தாங்களா இல்லையா, எதுக்காக ஹீரோனி சாமியார் ஆகணும்னு நினைக்கிறாங்க, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை ஹீரா டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல ஜூனியர் எம்ஜிஆர், யோகி பாபு, Aishwarya Dutta இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நரிக்குறவர்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்க என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்றாங்க அப்படிங்கறத காட்டியிருக்காங்க. அதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. படத்துல நடிச்ச எல்லாருமே ஓகேவா நடிச்சிருக்காங்க. யோகி பாபுவோட ஒரு சில டைமிங் காமெடி சூப்பரா இருக்கு. சினிமாட்டோகிராஃபில அந்த கடலையும் அந்த கடலை சுத்தி உள்ள பகுதியையும் காட்டின விதம் அழகா இருக்கு. பிஜிஎம் ஓகேவா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்துல நரிக்குறவர்களோட வாழ்க்கைய இன்னும் டீட்டெயில்டா காட்டிருக்கலாம். படத்தோட ஹீரோ நரிக்குறவர் இனத்தை சேர்ந்தவரா இருந்தாலும் அந்த கேரக்டர் ஹீரோவுக்கு சுத்தமா செட் ஆகல. படத்துல உள்ள கேரக்டர்ஸையும் ரைட்டிங்ல சரியா டிசைன் பண்ணல. படத்தோட ஸ்கிரீன் பிளே சுத்தமா சரியில்லை. படம் பல ட்ராக்ல டிராவல் பண்ற மாதிரி இருக்கு. இந்த படத்துல அடல்ட் சீன்ஸ் இருக்கிறதுனால இந்த படத்தை ஃபேமிலியா பார்க்க வேண்டாம். மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பிலோ ஆவரேஜான டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் சிம்பிளி சவுத் ஓடிடில அவைலபிளா இருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.